தூத்துக்குடியில் சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு மனித உரிமைகள் பற்றிய கருத்தரங்கு. தூத்துக்குடி துப்பாக்கிச் சூட்டில் பதினைஞ்சு பேர் பலியான சம்பவத்திற்கு காரணமான காவல்துறையினர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தீர்மானம். டிசம்பர் பத்து சர்வதேச மனித உரிமைகள் தினம் உலகம் முழுவதும் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது. சர்வதேச மனித உரிமைகள் தினத்தை முன்னிட்டு மனித உரிமைகள் குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் சார்பில் தூத்துக்குடி முத்தம்மாள் காலனியில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சிக்கு மேல அரசடை பஞ்சாயத்து தலைவர் ரோஹிணி ராஜ் தலைமை தாங்கினார். பொன்ராஜ், ஜெயராஜ், ஜேசுதாஸ் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். ஹரிராமன், எபனேசர் அனைவரையும் வரவேற்று பேசினார். தூத்துக்குடி மாவட்டத்தில் மனித உரிமை மீறல் குறித்து தமிழ்நாடு மக்கள் நல இயக்க தலைவர் காந்தி சூர்யா பேசினார். இதனைத் தொடர்ந்து அரசியல் சாசனமும் மனித உரிமைகளும் பெண் உரிமை என்ற தலைப்பில் ஆனந்தி, கனகா ஆகியோர் பேசினர். தொடர்ந்து கூட்டமைப்பு தொழிலாளர்கள் உரிமை என்ற தலைப்பில் தலைவர் தமிழ்நாடு உடல் உழைப்பு தொழிலாளர் சங்க தலைவர் கிருஷ்ணமூர்த்தி உரையாற்றினார். புரட்சி பாரதம் கட்சி மாவட்ட தலைவர் மாரிச்செல்வம், ஆறுமுகசாமி, சந்தனராஜ், புரட்சிகர இளைஞர் முன்னணி மாவட்ட செயலாளர் சுஜித், மனிதநேய ஜனநாயக கட்சி மாவட்ட செயலாளர் ஹசன் ஆகியோர் மனித உரிமை மீறல் குறித்து பேசினர். இந்த கருத்தரங்கில் தூத்துக்குடி துப்பாக்கிச்சூடு சம்பவத்தில் பதினைஞ்சு உயிர்கள் மனித உரிமைகளை மீறப்பட்டு காவல்துறையால் கொலை செய்யப்பட்டனர். இந்த மனித உரிமை மீறலை நடத்திய காவல்துறை அதிகாரிகளுக்கு தமிழக அரசு பதவி உயர்வு வழங்கியுள்ளது. எனவே தமிழக அரசு பதவி உயர்வு வழங்காமல் அவர்கள் மீது குற்றவியல் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் தூத்துக்குடி மாநகர பகுதிகளில் சாதாரண ஏழை எளிய மக்கள் வசிக்கும் இடத்தை பெரிய நிறுவனங்கள் அபகரிப்பதை தடுக்க வேண்டும். மேலும் தூத்துக்குடி மாவட்டத்தில் ஆசிரியர்களிடம் மோசடி ஈடுபட்ட தொண்டு நிறுவன உரிமையாளர் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது உள்ளிட்ட தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
தூத்துக்குடியில் இன்று சர்வதேச மனித உரிமைகள் தினம் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்த சர்வதேச மனித உரிமையினுடைய இந்த நாளிலே நாங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் இப்போதும் மனித உரிமை மீறல் உள்ளது என்பதை தெரிவிக்க இந்த அரங்கத்தை ஏற்பாடு செய்திருக்கிறோம். குறிப்பாக தூத்துக்குடியிலே சமீபத்திலே பாலவிநாயகர் கோவில் தெருவில் ஆபடையாபுரத்தில் குடியிருந்த மக்கள் நள்ளிரவு நேரத்திலே சில சமூக விரோதிகளால் தாக்கப்பட்டு அவர்கள் மருத்துவமனையில் அட்மிட் பண்ணி அதற்கு பின்பு பல்வேறு போராட்டத்தின் பிறகு அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதே நேரத்திலே தூத்துக்குடியிலே ஆதவா பவுண்டேஷன் என்ற ஒரு தனிநபர் நம்மளுடைய மக்களிடம் சுமார் மூவாயிரத்தி அறுநூறு பேரை ஏமாற்றி நூத்தி ஐம்பது கோடி வரைக்கும் அவர் மோசடி செய்திருக்கிறார். அவர் மீது வழக்கு பதியப்பட்டு அது தூத்துக்குடியினுடைய மாவட்ட குற்றப்பிரிவு காவல்துறையினர் சரியாக நடத்தவில்லை. அந்த பாதிக்கப்பட்ட ஆசிரியர்கள் மீது இந்த மனித உரிமை நாளில் தேசிய மனித உரிமை ஆணையத்திற்கு தீர்மானமாக அந்த பிரச்சனையை நாங்கள் எழுதி அனுப்பியிருக்கிறோம்.
அதே போல சமீபத்திலே மேலரசடி தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் ஒன்றியத்தில் உள்ள நமது சகோதரி பஞ்சாயத்து தலைவர் அவர்களாக தேர்வு செய்யப்பட்டு நாலு ஆண்டுகள் அவர்கள் பணியாற்றியும் இன்னும் அங்கு பல்வேறு குறைபாடுகள், இந்த வேலையை செய்ய முடியாத அளவுக்கு ஓட்டப்பிடார யூனியனுடைய அடிஷனல் இன்ஜினியர் அவர்கள் தடையூறாக இருக்கிறார் என்பதையும் இந்த நேரத்திலே தெரிவித்துக் கொள்கிறோம். சமீபத்திலே மாவட்ட ஆட்சித்தலைவரை சந்தித்து ஒரு மனு கொடுக்க போனாலும் கூட நேற்று கூட நாங்கள் தார் ரோட்டிலே அவமானப்படுத்தப்பட்டு நின்றோம். அந்த அளவிற்கு இது எல்லாம் தூத்துக்குடியிலே நடந்து கொண்டிருக்கிறது. இன்னும் மாவட்ட நிர்வாகம் சரியாக திறமையாக கையாண்டு தூத்துக்குடியிலே ஸ்டெர்லைட் ஆலையினுடைய துப்பாக்கி சூட்டில் எப்படி பதினைந்து பேர் அப்பாவிகள் போராட்டக்காரர்கள் போலீசினுடைய துப்பாக்கி சூட்டில் இறந்தார்கள். அந்த வடு இன்னும் ஆறவில்லை. அவர்களுக்காக அன்றைய தினம் முதலமைச்சராக போட்டியிட்ட இன்றைய முதலமைச்சர் அவர்கள் அந்த துப்பாக்கி சூடு சம்பவத்தை கையாண்ட அவர்கள் மீது காவல்துறை எடுத்த நடவடிக்கைக்கு நாங்கள் வழக்கு பதிவு செய்வோம், அவர்களை குற்றவாளி கூண்டிலே நிறுத்துவோம் என்று அன்று சொன்னார்கள். ஆனால் இன்று வரை தமிழக முதலமைச்சர் அவர்கள் அதை செய்யவில்லை. இதுபோன்று பல்வேறு தூத்துக்குடியிலே மனித உரிமை மீறல் நடைபெறுகிறது. அதையெல்லாம் இந்த அரசு கவனமாக கையாண்டு அந்த அந்த மாதிரி இனிமேல் வரும் காலங்களிலே மனித உரிமை மீறல் தூத்துக்குடியில் நடைபெறாத ஒரு சூழ்நிலையை இந்த அரசு ஏற்படுத்த வேண்டும் என்று இன்றைய தினம் இந்த மனித உரிமை நாளிலே இக்கோரிக்கையை அரசுக்கு வைக்கிறோம். தமிழ்நாடு மக்கள் நல இயக்கம் சார்பாக அனைத்து தோழமை அமைப்புகளும் இன்று கூடி இவ்விழாவை நடத்துகிறோம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உங்கள் KaramTVயை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அதோடு பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.